அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது உங்களோட விருப்பம் எதுவா இருந்தாலுமே உடனே நிறைவேற்றக்கூடிய ஒரு அதிசய வார்த்தை. இந்த வார்த்தையை எழுதுனா போதும், நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைத்த காரியம் கூட நடந்துடும். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு முறையை பற்றி இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறோம். இதை வார்த்தைன்னு சொல்றதை விட மந்திரம்னு சொல்லலாம். இந்த மந்திர முறை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மூணு நாள்ல நடந்துச்சு. என்னோட நண்பருக்கு இதை எழுதி முடிக்கிறப்பே நடந்துச்சு. அதான் சொன்னேன், ரொம்ப வேகமா நடத்தி கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையா இது அமைஞ்சிருக்கு. முதல்ல மந்திரங்கள் பத்தி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொரு மந்திரங்களுமே ஒவ்வொரு விதத்துல நம்ம பிரயோகம் பண்ணணும். ஒரு சில மந்திரங்களை நம்ம மனதுக்குள்ளாரதா சொல்லி அதை உச்சரித்து அதற்கு சக்தி ஏற்ற முடியும். ஒரு சில மந்திரங்களை வாய் விட்டு சொல்லி மந்திரங்களுக்கு நம்ம சக்தி ஏற்ற முடியும். அதே போல ஒரு சில மந்திரங்களை எழுத எழுதா சக்தி வாய்ந்தா வரும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நீங்க இரண்டு விதமா பிரயோகம் பண்ணலாம். அதாவது என்னோட ஆசை ரொம்ப சின்னது தாங்க, எனக்கு நல்லா நம்பிக்கை இருக்கு, எனக்கு அது சீக்கிரமா நடந்துரும் அப்படின்னு நான் முழுமையா நம்புற அளவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயம் நீங்க பண்ணீங்கன்னா அஞ்சு நாளைக்கு நீங்க எழுதணும். இல்ல இல்லைங்க என்னோட எப்ப நடக்கும்னே எனக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு வேற மெத்தட் இருக்கு. அது என்னன்னு சொல்றேன். முதல்ல சின்ன விஷயம், உங்களோட ஆசை சின்ன ஆசையா தான் இருக்குது, அதை நம்ம எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல் நாள் மட்டும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போங்க. அந்த கோவில் எப்படிப்பட்ட கோவிலாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ரொம்ப பழமையான ஒரு கோவிலாக இருக்கலாம், அல்லது மலை மேலே இருக்கக்கூடிய கோவிலாக இருக்கலாம், அல்லது சுயம்புவா தோன்றின கோவிலாக இருக்கலாம். இந்த மூன்றுல ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்கள் எப்பயும் கும்பிட்ற மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கோவில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு ஒரு நோட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. நோட்டு ஒன்று எடுத்துட்டு கண்களை மூடிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் இப்போ உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற முழு நம்பிக்கை முதல்ல மனது கொண்டு வந்து அந்த நம்பிக்கை வந்த பிறகு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு எழுத ஆரம்பிக்கணும். இது போல நூற்றி எட்டு முறை நீங்க எழுதணும். மொத்தமா ஐந்து நாளைக்கு எழுதணும். அஞ்சு நாளுக்குள்ளாரியே உங்களுக்கு நடந்துடும். அடுத்தது, இல்லைங்க என்னோட விருப்பம் ரொம்ப ரொம்ப பெருசுங்க, எனக்கு நடக்காதுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு, இது நடக்குங்கிற நம்பிக்கை துளியும் கூட இல்லைங்க, நான் எவ்வளவோ முயற்சியெல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எனக்கு இது நடக்காத நம்பிக்கை வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் இதே போல் கோவிலுக்கு போங்க, கோவில் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணால் ஒரு டைரி வாங்கிக்கோங்க. ஒரு டைரி வாங்கி அந்த டைரி முழுக்க ஒரு நாளைக்கு டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை வர மாதிரி எழுதுங்க. எனக்கு நீங்கள் நூற்றி எட்டு முறை வரதுங்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் வர அளவுக்கு எழுதணுமான்னு கேட்டால் அப்படி வேண்டாம். ஒரு நாளைக்கு நீங்கள் நூற்றி எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அந்த இது முடிகிற மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எழுதி முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ எழுதுங்க. அதாவது ஒரு பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி எட்டு முறை எழுதணும், சரிங்களா? அந்த மாதிரி எழுதிட்டே வாங்க. இதை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எழுதி முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் எழுதுனது அந்த டைரியாக இருந்தாலும் சரி நோட்டாக இருந்தாலும் சரி அதை வந்து பார்த்தீங்கன்னா அனுமார் கோவிலுக்கோ அல்லது ராமர் கோவிலுக்கோ அதை கொடுங்க. அதை கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேண்டுதல் ரொம்ப பெருசாக இருக்கிற பட்சத்தில் அதை வந்து மாலையாக கோத்து கொடுங்க. வேண்டுதல் எனக்கு சின்னதாக இருந்தால் சும்மா அந்த புக் அப்படியே நீங்கள் கோயிலில் சமர்ப்பணம் பண்ணால் போதும், அவங்களே வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல் நிறைவேறும். அதே போல் நீங்கள் ஆசைப்பட்ட காரியம் நடக்கும். அஞ்சு நாளைக்கு நான் சொன்னேனே, அப்போ அஞ்சு நாள் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அஞ்சு நாள் ஆகாதுங்க. நீங்கள் மனம் வைத்து முழு நம்பிக்கையோடு எழுதுனீங்கன்னா அதற்குள்ளாரே நடக்கும்.
உங்களுக்கு சில பேருக்கு எழுதி முடிக்கும் போது உடனடியாக கூட நடக்கும், அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இதற்கான பலன் உங்களுக்கு இருக்கும். ஸ்ரீராம ஜெயம் உலக அளவில் நீங்கள் கேட்டால் கூட தெரியும், இதை எழுதின எல்லாருக்குமே அவங்க எழுதுனது கிடைக்கும். ஆனால் ஒரு சின்ன விஷயம், ஸ்ரீராம ஜெயம் டைரியில் எழுதுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரி எழுதி முடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். பாதிலே நிறைய பேர் கைவிட்டுருவாங்க. அதனால எக்காரணத்தை கொண்டோ நான் எழுத ஆரம்பிச்சிட்டேன்னா பாதிலே நிறுத்தக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உங்களால், இன்னைக்கு எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் தடவை எழுத முடியும்னா ஆயிரம் தடவை எழுதுங்க. அந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எழுதி முடிச்சு உங்களால் அந்த டைரி ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அதை முடிங்க. உங்களுக்கு நீங்கள் நடக்காது கிடைக்காதுன்னு விட்ட விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். எக்காரணத்தை கொண்டு எழுதுறத பாதியிலே மட்டும் நிறுத்த வேண்டாம். எழுதுறத பாதியிலே நிறுத்தினா அது பலன் இல்லாமல் போயிடும். அதான் காரணமே. முடிச்ச பிறகு கோவிலுக்கு அதை சமர்ப்பணம் பண்ணுங்க. உங்க விருப்பம் எதுவாக இருந்தாலுமே நடத்தி காட்டிடும். அந்த அதிசயத்தை கண் கூட பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.